ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. ஏட்டை மாற்றி எழுதும் வல்லமை அந்த அன்னதானத்துக்கு தான் உண்டு, ஞானிகளோட ஆசியால் உண்டு. ஆக மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்கும் அந்த வாய்ப்பு இருந்தும் ஏன் அறிய அறிய முடியவில்லை? யாரும் சொல்லித்தரவில்லை. தலைவன் சொல்லி அறிமுகப்படுத்த வேண்டும். பெரியவன் திருவடி பூஜிக்கின்ற முறை சொல்லித் தர வேண்டும். என்னென்ன ஆசானை கேட்க வேண்டும் என்று சொல்லித்தர வேண்டும். சொற்குரு வேண்டும். சற்குரு ஆசி பெறுவதற்கு சொற்குரு வேண்டும். சற்குரு ஆசி பெறுவதற்கு சொற்குரு என்றால் தெரியாது. சிறு தெய்வத்தை வணங்குவார்கள். ஏதாவது ஏதோ செய்கிறான், பொங்க பொடியை வச்சு சாப்பிட்றான். அது ஒரு பூஜை தான், அது ஒரு பூஜை தான். ஏதோ ஒரு பூஜை செய்கிறான், சாப்பாடு பொங்க பொடியை வச்சு பூஜை செய்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். இவர் அப்படி இல்லை, இவர்கள் பூஜை மேரு பூஜை, இமயமலை போன்ற பூஜை செய்வார்கள். அது என்ன இமயமலை போன்ற பூஜை என்று கேட்டான். ஞானிகளை நாம சொல்லுவதே திருஞான சம்பந்தரையா, திருநாவுக்கரசையா, பதஞ்சலி முனிவா, அருணகிரிநாதா, அத்திரி மகர்ஷியா, அசுனி தேவா, அருணகிரிநாதா, பெரியோர்களா என்று எவன் சொல்லுகிறானோ அவன்தான் இமயமலை போன்ற பூஜை செய்ய மேரு பூஜை. இது ஏதான் மேரு பூஜை. இந்த பூஜையை சொல்லிக் கொடுக்க வேண்டும் மக்களுக்கு. இது இதுக்கு கல்வி தேவையில்லையே. ஓம் அகத்திய திருவடிகள் போற்றி என்றோ, அகத்திய சாய் நம்பி என்றோ, ராமலிங்க சாமிகள் என்றோ, திருஞான சம்பந்தர் என்றோ, மாணிக்க வாசகா என்றோ, திருமூல தேவா என்றோ, காலாங்கிநாதா என்றோ, போக மகரிஷி ஐயா என்றோ, கொங்கண மகரிஷி ஐயா என்றோ, சட்டமுனிநாதா என்றோ, சண்டீசா என்றோ, சிவாக்கியர் என்றோ, கொங்கண மகரிஷி என்றோ, இடைக்காட்டர் என்றோ, கோரக மகரிஷி என்றோ, ரோமரிஷி என்றோ, புஜன மகரிஷி என்று சொல்வதற்கு என்ன கல்வி வேண்டும்? எனக்கு என்ன பட்டம் வேண்டும்? அதுக்கு என்ன பட்டம் தனியாக படிக்க வேண்டுமோ? கை நாட்டு சொல்லக்கூடாதே இதை. கொங்கண கொங்கண மகரிஷி கேட்டான். ஐயனே, எனக்கு கல்வி இல்லையே, நான் எப்படி ஞானிகள் ஆசி பெறுவேன் என்றான். அவர் சிரித்தார். என்னையா ஏனையா என்னை பார்த்து சிரிக்கிறீர் என்றான். ஏன் போக மகரிஷி, என்னோட ஆசான் போக மகரிஷி ஐயா, போக மகரிஷி ஐயா என்னை ஏற்று அருள் செய்ய என்று கேட்டால் என்ன அருள் செய்ய மாட்டாரா? இதுக்கு என்ன படிப்பு, என்ன போய் போய் படியா இது போய் இதுக்கு இது யூனிவர்சிட்டியில் படிக்க போறியா? போய் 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 சொல்ல போடான்னார். சொல்கிறேன், இதே சொல்கிறேன், என் ஆசான் போக மகரிஷினார். கொங்கண மகரிஷி ஆசான் போக மகரிஷி. குரு போகநாதரான் கூடுடன் பூஜை செய்தால் குருமூல சட்டைநாதர் கொங்கணர் காலாங்கி பாதனார். கரூர் முனிவர் சொல்வார். இப்போ போக மகரிஷி, திருமூலர், காலாங்கி, சட்டமுனி இது போன்ற ஞானிகளை பூஜை செய்வதற்கு என்ன கல்வி வேண்டும்? நாம சொல்வதற்கு கல்வி வேண்டுமோ? அதுக்கு தனிக்கு பட்டம் வேண்டுமோ? தேவையில்லை. ஆனால் இது சொல்லித்தர வேண்டும். சொல்லிக் கொடுத்தால் பிடித்துக் கொள்வான். சராசரி சாதாரண கை நாட்டு பிடித்துக் கொள்வான். இதை சாதாரண கை நாட்டை அழைத்து ஞானியாக்கலாம். கொங்கண மகரிஷி செய்தார். ஐநூற்றி பத்தொன்பது பேரை பெண்கள் ஆண்களை ஞானியாக்கினார். என்ன ஐயா, எனக்கு நான் பெண்ணாச்சே, நான் எப்படியா கடவுள் தன்மை அடைவேன்? ஏமா கவலைப்படுறேன்? போக மகரிஷி எனது ஆசான் போக மகரிஷி இருக்கிறார், எனது ஆசான் காலாங்கிநாதன். எனது தந்தை போக மகரிஷி, எனது ஆசான் போக மகரிஷி, அவர் தந்தை காலாங்கிநாதன், அவர் தந்தை திருமூல தேவன், அவர் தந்தை நந்தீசர். யாரேனோ மகான் பிடித்து க நாம ஜென்மத்தை கடைத்திட்டுக் கொள்ளும் என்று சொன்னார். ஆண்கள் பெண்கள் ஐநூற்றி ஐநூற்றி பத்தொன்பது பேரை ஞானியாக்கும் ஆற்றல் ஆசான் கொங்கண மகரிஷி உண்டுனார்.
அது மாதிரி நீங்கள் தொண்டர்கள் இருக்கிறார்கள். இதுக்கு இப்போ இது இப்போ பேசிட்டு பதிவாயிட்டு இருக்கு. தொண்டை இந்த இந்த பதிவு செய்யப்பட்ட இந்த இது பதிவு நாடாவை எங்கே கேட்கிறார்களோ அவர்களெல்லாம் ஞானி ஆவார்கள். ரொம்ப எளிய நடையில் சொல்லியிருக்கிறோம்.